ஹாய் காய்ஸ், நாம அன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாடன் ஸ்டைல் சிக்கன் கறி தான். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நான் வந்துட்டு அதுக்கு ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். அதில் வந்து 4 டீஸ்பூன் கோகோனட் ஆயில் ஊற்றிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்துட்டு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, பிரியாணி இலை அதை ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா எல்லாமே பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நீள வாக்கில் கட் பண்ணி அதை கூட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வெங்காயம் கூட வந்து உப்பு கூட ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணால் நமக்கு வெங்காயத்தில் வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம், சீக்கிரம் வதங்கி கிடைக்கும். அதனால நான் வந்து எப்போவுமே வெங்காயம் வதங்கும் போது உப்பு ஆட் பண்ணிப்பேன். லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா வெந்து கிடைக்கணும். இந்த மாதிரி வெந்து கிடைச்சா போதும். ஒரு சின்ன தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து இந்த குண்டு பச்சை மிளகா, அதனால மூணு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் இருக்கும். நான் வந்து தக்காளி போட்டதுக்கு அப்புறம் தான் போடணும். இல்லை அப்படின்னா வந்து நமக்கு வந்து அடி பிடிச்சிரும். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு இவ்வளோ தான் இருந்தது, இருந்து ஆட் பண்ணியிருக்கேன். இருந்ததுன்னா ஒரு 3-4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்துட்டு தனி மல்லிப்பொடி இருக்குல்லையா, அது வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபூஃபு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஃபூஃபுக்காக தான் சிக்கன் ரெடி பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் அந்த ஃபூஃபு வந்து நல்லா வரல, அதனால வந்து ஃபூஃபு வந்து நான் வீடியோ வந்து இதில் இல்லை. அப்புறம் வந்து சிக்கன் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது சிக்கன் வந்துட்டு இதில் ஃப்ரீசரில் இருந்ததுனால சிக்கன் வந்து கட்டியாக இருந்ததுனால அப்படியே ஆட் பண்ணிட்டேன். அது அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒரு சில்லு எடுத்துருக்கு. அது நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி நல்லா தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒன்றாம் பால் ரெண்டாம் பால் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ரெண்டு பால் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே எடுத்திங்கன்னா தண்ணியாக தான் இருக்கும். இப்போ சிக்கன் வேகிறது, அதாவது அதுக்கான சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணியும் உப்பும் கூட ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் மூடி வைக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துறோம். இந்த ஃபூஃபு பண்ணுறத நான் வந்து சிக்கன் கறி செஞ்சுருந்தேன். ஃபூஃபு வந்து செஞ்சுருந்தேன். பட் நான் நல்லா இல்லை. அது வந்துட்டு ஒரு மாதிரி இது விழுங்க முடியல. அது விழுங்கும் போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. அதனால் அந்த ஃபூஃபு வீடியோ போடலை. எனக்கு பிடிக்கவும் இல்லை, ஃபூஃபு நல்லா இல்லை, அதனால செய்யலை. பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட சிக்கனை நல்லாவே ஓரளவுக்கு வந்துருச்சு, உதிர்ந்து வந்துருச்சு. ஃப்ரீசரில் இருந்ததுனால வந்து உதிர்ந்து வந்துட்டு இப்போ நமக்கு தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. நான் தேங்காய் பால் ஆட் பண்ண சீக்கிரம் கொதிச்சு பொங்கும் இல்லையா, அதனால ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு எல்லாமே கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்து தண்ணி ஊற்றுருங்க. உப்பு கொஞ்சம் தேவைப்படும், பார்த்துட்டு நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து லைட்டாக அதில் கருவேப்பிலை, மல்லியெல்லாம் எல்லாமே ஆட் பண்ணி நீங்கள் வந்து நல்லா இருக்கும். திருப்பி உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கா செக் பண்ணி நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட சிக்கன் கறி ரெடி ஆகிட்டு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.